சென்னையில் 2 நாள் Python Programming பயிற்சி வகுப்புகள் செப்டம்பர் 13, 14 சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் நடக்கவிருக்கின்றது. அந்த பயிற்சி வகுப்பை பற்றினுடைய விவரங்களை பார்ப்போம். ஃபீட் அசோசியேஷன் மற்றும் MEASI Matriculation Higher Secondary School மற்றும் Wisdom கல்வி வழிகாட்டி மையம் இணைந்து இந்த 2 நாள் இலவச Python Programming பயிற்சி வகுப்புகளை நடத்தவிருக்கின்றோம். இது வந்து முற்றிலும் இலவசம் தான். ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ், அதே மாதிரி வந்து மெட்டீரியல் ஃபீஸ், இந்த மாதிரி எந்த வகையிலுமே கட்டணம் வசூலிக்கப்படாது. கலந்து கொள்ளக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு முழுவதுமாக முற்றிலும் இலவசமாக இந்த Python Programming பயிற்சி வகுப்புகள் தமிழ் மொழியிலே, தமிழிலே அவர்களுக்கு என்ன பண்ணுவோம், பயிற்றுவிக்கப்படும். இந்த பயிற்சி வகுப்பு வந்து MEASI Matriculation Higher Secondary School, Chennai மண்ணடியில் இருக்கக்கூடிய, சென்னையில மண்ணடி பீச் ரயில்வே ஸ்டேஷனுக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய MEASI Matriculation Higher Secondary ஸ்கூல்ல இந்த பயிற்சி வகுப்புகள் நடக்கவிருக்கின்றது. சென்னையினுடைய மைய பகுதி அது. சென்னை கலெக்டர் அலுவலகத்துக்கு பேக் சைடில் இருக்கக்கூடிய இந்த MEASI Matriculation Higher Secondary ஸ்கூல்ல தான் நம்ம பயிற்சி வகுப்பு நடக்க இருக்கின்றது. ரொம்ப எளிதிலே மாணவ மாணவிகள் வந்து செல்லக்கூடிய வகையிலே ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இதுல யாரெல்லாம் கலந்துக்கலாம் அப்படின்னா, கல்லூரி மாணவர்கள், வேலை தேடும் பட்டதாரிகள், பணியில் இருக்கக்கூடிய working professionals, இப்போ கல்லூரியில படிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அவர்கள் இந்த பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி படிச்சு முடிச்சுட்டு வேலை தேடக்கூடியவர்கள் அவர்கள் இந்த பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ளலாம். அதே மாதிரி working professionals, ஏற்கனவே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அவங்க வந்து டொமைன் மாறணும்னு நினைக்கிறாங்க, அப்ப அவர்கள் வந்து என்ன பண்ணலாம், இந்த Python 2 நாள் Python பயிற்சி வகுப்புல கலந்து கொள்ளலாம். விண்ணப்பிக்க இந்த QR கோடை நீங்க என்ன பண்ணலாம், அந்த QR கோடை ஸ்கேன் பண்ணி இந்த கூகுள் ஃபார்ம்ல நீங்க வந்து விண்ணப்பித்துக் கொள்ளலாம். அதே மாதிரி இந்த வீடியோவை நீங்க Facebookல, WhatsAppல பார்த்தாலும் டிஸ்கிரிப்ஷன்ல இந்த கூகுள் ஃபார்முடைய லிங்க்கும் கொடுக்கப்பட்டிருக்கும். பட் ஸ்டில் நீங்க இந்த வீடியோவை ஜஸ்ட் ஒரு 2 செகண்ட் பாஸ் பண்ணிட்டு நீங்க இதை ஸ்கேன் பண்ணிட்டு கூட என்ன பண்ணலாம், இமீடியட்டா விண்ணப்பிச்சிடலாம். இந்த பயிற்சி வகுப்பு வந்து நானும் நம்ம Wisdom கல்வி வழிகாட்டியினுடைய அப்துல் மத்தீன், முகமது ஜாவித், பிலால், இம்தியாஸ் மற்றும் அமானுல்லா ஆகிய 6 பயிற்சியாளர்கள் வந்து இந்த பயிற்சி வகுப்பை எடுக்க இருக்கின்றோம். இந்த பேசிக் Python ப்ரோக்ராமிங்க இது வந்து ஃபார் பிகினர்ஸ், அதாவது யாருக்கும் வந்து ப்ரோக்ராமிங் சைடில் யாருக்கும் வந்து Python program பற்றி ஒரு பெரிய ஐடியா இல்லை, நாலேஜ் இல்லை, ஈவன் ப்ரோக்ராமிங் பற்றிய நாலேஜ் இல்லைன்னு இருக்காங்களோ அவர்களுக்காக நடத்தப்படக்கூடிய ஒரு பிகினர்ஸ் லெவல் தான். பிகினர்ஸ் லெவல் தான், ரைட் ஃப்ரம் the scratch, ரொம்ப ஒரு பிகினிங்ல இருந்து எடுத்து தமிழ் மொழியில எளிய முறையில மாணவ மாணவிகளுக்கு பயிற்றுவிக்க இருக்கின்றோம். எனவே இந்த பயிற்சி வகுப்பிலே அவசியம் தேவையுள்ளவர்கள் கலந்து கொள்ளுங்கள். நான் சொன்ன மாதிரி இன்னைக்கு ஐடி செக்டார்ல ஒரு நல்ல வேலை வாய்ப்பை வாங்கணும்னு சொன்னா Python programming என்பது மிக முக்கியமான அடிப்படை அத்தியாவசிய தேவையாக இருக்கின்றது. ஏன்னா இன்னைக்கு ப்ரோக்ராமிங் இல்லாம ஐடி துறையில எந்த வேலை வாய்ப்பும் இல்லை. அந்த ப்ரோக்ராமிங் உலகத்துக்குள்ள நுழைவதற்கு ஒரு என்ட்ரியாக இருக்கக்கூடிய இந்த Python programming இதை வந்து கத்துக்கிறது மாணவர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும். இதுக்கப்புறம் data science, data analytics, machine learning, deep learning, ஏஐன்னு எந்த துறைக்கு நீங்க போறதா இருந்தாலும் இந்த பேசிக் Python அப்படிங்கிறது உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும். எனவே பேசிக் Python இந்த இரண்டு நாளுமே ஃபுல்லாக நடக்கும். காலையில 9:30ல இருந்து ஈவினிங் 5:30 வரைக்கும் முழுவதுமாக நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு, முற்றிலும் இலவசமாக நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்பு. இதிலே தேவையுள்ள மாணவ மாணவிகள் கட்டாயம் கலந்து கொள்ளுமாறு உங்களை அன்புடன் அழைக்கின்றோம். மீண்டும் இந்த QR கோடை உங்களுக்கு காட்டுறோம். ஸோ இந்த QR கோடில் நீங்க ஸ்கேன் பண்ணி ரிஜிஸ்டர்.